அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. இன்றைக்கி வந்து அற்புதமான ஒரு பரிகாரங்கய்யா. இதை எல்லாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து வாழ்க்கையில் இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, செய்வினை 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 அப்படிங்கிற நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வராங்க, நிறையா இடம் சாமி கேட்குறாங்க, ஜாதகம் கேட்குறீங்க. அந்த இடத்தெல்லாம் என்ன கேட்குறீங்க? ஐயா எனக்கு யாராச்சும் செய்வினை பண்ணியிருப்பாங்களா, எனக்கு யாராச்சும் சூனியம் வச்சுருப்பாங்களா, எனக்கு யாராச்சும் மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்களா, எனக்கு யாராச்சும் ஏதாச்சும் முடக்கம் பண்ணியிருப்பாங்களா அப்படிங்கிறத நிறையா மக்கள் கேட்குறீங்க. இதனால் நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகி எப்போ பார்த்தாலும் அதை பற்றியான சிந்தனைகளை நினச்சி நினச்சி மன உளைச்சலுக்கு ஆளாகிறீங்க. அதுக்கு அடுத்தது மன உளைச்சல் ஆளானோம் உடம்பு சோர்வாயிருது. இதனால் சாப்பாடு பசி எடுக்காது, தூக்கம் வராது, மனுஷனுக்கு அந்த குழப்பத்திலேயே செய்யும் தொழிலில் வெற்றி வராது, எடுத்த காரியத்தில் முன்னேற்றம் இருக்காது, கடன் கொடுத்தா வராது, கடன் கேட்டால் கிடைக்காது. இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ இதை தான் கர்மா அப்படிங்கிறோம். அப்போ செய்வினை, நல்லா அந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். செய் வினை. அப்போ செய்வினை அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம்? பணம் காசு சம்பாதிக்கிறதுக்கு, நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, நம்மளுடைய பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக ஒரு காசை சம்பாதிக்கிறத, ஒரு சொத்தை சம்பாதிக்கிறதுல, ஒரு வீடு கட்டுறதுல, ஒரு நிலம் வாங்குறதுல, இன்னும் எக்ஸட்ரா எத்தனையோ. அப்போ நமக்கு பரம்பரைக்கு நம்ம நல்ல வழியில் சம்பாரித்து அந்த சொத்துக்களை சேர்த்திருந்தோம் அப்படின்னா அந்த செய்வினை நம்மளை ஒன்றும் பண்ணாது. தாத்தா சொத்து நமக்கு வேணும், தாத்தாவுடைய தாத்தாவுடைய நகை வேணும், தாத்தாவுடைய பூர்வீக சொத்து நமக்கு வேணும், தாத்தாவுடைய பணம் நமக்கு வேணும். அப்படிங்கும்போது அவங்க செய்த வினைகளெல்லாம் யாருக்கிட்ட வந்து தீர்க்கிறது? அதோடைய வார்த்தைகளை பாரு, செய் வினை. அப்போ நம்ம தாத்தாவோ நம்ம அப்பாவோ ஏதோ ஒரு வினைகள் பண்ணியிருப்பாங்க. அந்த வினையை தீர்க்கிறது யார்? அது நம்ம தானே தீர்த்துக்கணும். இதுக்கு உதாரணத்துக்கு ஒரு கதை நிஜம்.
நமக்கு மழை பெய்யுதுல்ல, எங்கேருந்து வருது தண்ணி? கடல்லிருந்து சூரிய பகவான் நீர் ஆவியாக அதை எடுக்கிறாரு. அது மேலே போனோன்னே சூரியன் வெப்பம் பட்டு ஆவியாக போகுது. மேலே போனோன்னே அது ஐஸ் கட்டியாக மாறிடுது. ஐஸ் கட்டியாக மாறினோன்னே அந்த இடத்துல என்ன ஆகுது? நமக்கு மழை வரும்போது கருமேகமாக அந்த தண்ணியே கருமேகமாக உருவாகிடுது. டே அப்பா மானம்பாரா இருட்டிக்கிட்டு கிடக்குதுடா அப்பா சாமி, இன்றைக்கி சக்க மழை பிடிக்க மாட்டேதுடா அப்படின்னு நம்மலாம் பேசுவோம். அப்போ அந்த கருமேகத்திலேருந்து வரக்கூடிய தண்ணி நம்ம பூமிக்கு வரும். ஒரே இடத்துல உளுந்துடக்கூடாதுன்னு சொல்லி காற்று வீசி பரவலாக மழையை கொடுக்கும். அந்த தண்ணி என்ன பண்ணும்? மலைகள், ஆறு, குளங்கள் அப்படின்னு விழுவும். அப்போ ஒரு மலையில் விட்டால் அது நமக்கு குடிநீராக வருது. ஒரு சாக்கடையில் விட்டால் பயன்படாத தண்ணியாக போகுது. அதுவே ஒரு விவசாய தண்ணியில் விழுந்தால் அது விவசாயத்துக்கு பயன்படுது. அப்போ தண்ணி ஒன்று தான், ஆனால் அது உழுவுற இடம் நிறங்கள் மாறுதா இல்லையா? சாக்கடையில் விழுந்தால் அது சாக்கடை தண்ணி, செம்மண் காட்டில் விழுந்தால் அது செம்மண் தண்ணி, அதே கடல் நீரில் விழுந்தால் அது கடல் தண்ணி, ஆற்றுல விழுந்தால் அது ஆற்று தண்ணி, மலையிலேருந்து விழுந்தால் அது ஊற்று தண்ணி அப்படின்னு பேர். ஒரே இதுதான், ஆனால் பேர் மட்டும் வேறு வேறு. கடைசியாக பூமியில் எல்லாத்துக்கும், மனிதர்களுக்கு, பறவைகளுக்கு, எல்லா ஜீவராசிகளுக்கும் படி அளந்துட்டு அந்த நீர் எங்கே போய் முடியுது? திருப்பியும் கடலில் போய் முடியுது. அப்போ எங்கேருந்து எடுக்கப்பட்டதோ அங்கேயே அது போய் சேர்ந்துருச்சு. அது ரோலிங்கை அந்த இடத்துக்கே கொண்டு போய் சேர்த்திருச்சு. ஆனால் நம்ம மட்டும்தான் அந்த பந்தத்தை கட் பண்ண மாட்டேங்கிறோம். ஏன்? நம்ம சம்பாரித்து சாப்பிட்ணும் அப்படின்னா நமக்கு தேவையானது இருந்தால் போதும். நம்ம பிள்ளைங்களுக்கு சேர்த்து வைக்க வேணாம்னு சொல்லலை. பிள்ளைங்களுக்கு தேவையானது நல்ல அறிவு, நல்ல படிப்பு, நல்ல பண்பான விஷயங்களை சொல்லி கொடுத்து இப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற யுத்திகளை கற்றுக் கொடுங்க. அதுங்களுக்கு தேவையானதை அவங்க கற்றுக்குவாங்க. நம்ம பிள்ளைங்களுக்கு தேவையானதை நியாயமான வழியில் சம்பாரித்து கொடுங்க. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ கர்மாங்கிறது செய்வனைங்கிறது நம்மளையே தொடராது. அதனால் இதையெல்லாம் பார்க்குறவங்க நம்ம ஒரு தப்பு பண்ணுவோம், யாருமே இல்லைப்பா அப்படின்னு ஒரு தப்பு பண்ணுவோம். பஞ்சபூதங்கள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்குது, ஒம்பது கோள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்குது, மும்மூர்த்திகள் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் உணர்ந்தோம் அப்படின்னாவே நாம் எந்த தப்புமே பண்ண மாட்டோம். நம்மளுடைய மனசாட்சிக்கு நம்ம செய்யக்கூடியது தவறாக நேர்மையாங்கிறது தெரியும். அதுபோல் இன்னுமேல் நம்ம பிள்ளைங்களுக்கு சொத்தையோ சுகத்தையோ சேர்த்தி வைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு பாவத்தையோ கர்மாவையோ சேர்த்தி வைக்க வேணாம். இதையெல்லாம் கவனத்துக்கு கொண்டு வாங்க. இதற்கான ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தயிர் சாதம். அதை தானமாக மற்றவங்களுக்கு கொடுங்க. மிளகு சாதம் தானமாக இல்லாதவர்களுக்கு, ஊனமற்றவர்களுக்கு கொடுங்க. முடியாதவர்கள் பச்சை அரிசி பறவைகளுக்கு போடுங்க. இன்னும் சாதாரணமாக சீனி சர்க்கரை, அந்த சர்க்கரையை எறும்புக்கு தானமாக போடுங்க. கர்மா குறையும். ஒரே நாளையில் குறையாது, ஒரே நாளையில் செய்வன தீராது. அதனால் அடுத்தடுத்து போட்டுக்கிட்டே வாங்க. தினமும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எடுத்து போடுங்க டெய்லியும். பாருங்கள், குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஒரு வருஷம், பத்து வருஷம் உங்களால் பலனடைஞ்ச எறும்புகளோ பறவைகளோ எவ்வளவோ இருக்கும். இந்த வாழ்க்கையே மற்றவனுக்கு உதவி செய்கிறதுக்கு தான். அதனால் இதை த கவனத்தில் வச்சு செய்யுங்க. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர் அருள்வாக்கு. அனைத்து வகையான பரிகாரங்களும் நாங்கள் செய்தோம். நல்ல பதிவுகளை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவை தான் பெற்ற இன்பம் இந்த வையகமும் பெற வேண்டும். பிறருக்கும் உங்கள் சொந்த பந்தத்துக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுடைய வாட்ஸ்அப்பில் எனக்காச்சும் உதவி செய்யணும் அப்படின்னா ஒரு நாள் உங்கள் ஸ்டேட்டஸில் என்ன வைங்க. இதனால் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்துக்கும் இது போய் சேரும். சேகர் கொல்லிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் பட்டனை தட்டி வைங்க. நல்ல நல்ல பதிவுகளை, நம் நாட்டுக்கு தேவையான பதிவுகளை சொல்கிறேன். தெரிஞ்சு நீங்களும் அதுபோல் வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு நாலு பேர் நல்வழியில் நடந்தால் எங்கள் கருப்புசாமிக்கும் எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.